அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ்ஆர் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இவ்வுலகில் இருக்கும் அனைத்து மகான்கள், சித்தர்கள், மகரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், தேவர்கள், தேவதைகள் அனைவருடைய பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மகா மந்திரம், அருட்பிரகாச வள்ளலார் வழங்கிய மகா மந்திரம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பிரபஞ்சத்தில் இருக்கிற ஜோதி வடிவான கடவுள் அவர்கிட்ட இருந்து நம்ம அருளை பெற வேண்டும். ஜோதி வடிவாக இருக்கிற ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம அருளை பெற வேண்டும். அந்த ஜோதி வடிவாக இருக்கிற ஆண்டவர் எப்படி இருக்காருன்னா, ரொம்ப கருணையோடு இருக்கார். என்ன கருணை? அவரிடத்தில் யார் வந்து எது கேட்டாலும் கொடுக்கும் மனதோடு இருக்கிறார். அதற்குத்தான் அருளை பெரும் ஜோதி. நாம் இறைவனிடத்திலிருந்து அருளை பெற வேண்டும். அருள்னா என்னது? காசு, பணம், புகழ், இதுதான் அருளா? இல்லை. நம்ம பிறவியில்லா பெருங்கடலை நீந்தி முக்தி அடையணும். நம்ம உடலை வந்து இறைவனிடத்தில் சேர்க்கணும். வள்ளலார், பட்டினத்தார் இவர்கள் இரண்டு பேர் மட்டும்தான் இந்த பூத உடலை இறைவனிடத்தில் எடுத்துகிட்டு போனாங்க. மற்ற அனைவரும் வந்து இந்த ஆன்மாவை தான் கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடிந்தது. சரிங்களா? அதனால் நம்ம அந்த ஜோதி வடிவாக இருக்கிற ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம அருளை பெறணும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்ன மாதிரி அருள்? முக்தி அடைய வேண்டும் என்ற அருளை நாம் பெற வேண்டும். முக்தி எப்படி பெறுறது? சும்மாவே இருந்தால் முக்தி பெற முடியுமா? நம்ம இந்த மகா மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளேயே உச்சரிக்கும் போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தோன்றும். புரியுதுங்களா? நீங்கள் சும்மா போகும்போது, வண்டி ஓட்டும் போது, நடக்கும்போது, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்குள்ளே எப்பயுமே வந்து சொல்லிக்கிட்டே இருங்க.
அப்படி நம்மளுக்குள்ளே சொல்ல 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 நம்மளுக்கு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மளுக்கு கருணையை அருள்வார். புரியுதுங்களா? கருணையை அருளணும்னா என்ன பண்ணணும்? நம்ம தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும். அந்த தவம் பண்ண பண்ண நம்மளுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கருணையை அருள்வார். புரியுதுங்களா? அந்த கருணை நம்மளுக்கு அருள அருள நம்மளுடைய உடல், நம்மளுடைய ஆன்மா அனைத்தும் பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அப்படி நம்ம உடல் தேகம் வந்து பிரகாசமாக ஜொ ஜொலிக்க ஜொலிக்க நம்ம இறைவன்கிட்ட நிறைய அருளை பெற முடியும். அப்போது அந்த அருளை நம்ம பெற பெற நம்ம தேகமானது மிகவும் தூய்மை அடையும். நம்ம தேகம் தூய்மை அடைய அடைய நம்ம தேகத்துக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் பிரகாசமாக ஒளிரும். அப்போது அந்த பிரகாசமான ஒளிர ஆன்மாவை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு இறைவன்கிட்ட இருந்து மிகப்பெரிய கருணை கிடைக்கும். சரிங்களா? இதற்குத்தான் சொல்கிறார்கள் பெரியவர்கள், நாம் முதலில் பொய் பேசாமலும் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் நாம் வாழ்ந்தால் இறைவனிடத்திலிருந்து நாம் அருளை பெற முடியும். நாம் இறைவனிடத்திலிருந்து அருளை பெற வேண்டும் என்றால் இதை கடைபிடிக்க வேண்டும். நாம் கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினமாக இருக்கும் இந்த கலிகாலத்தில் நாம் முடிந்த அளவிற்கு நல்லவர்களாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம். வாழ்க வளமுடன்.